AC பார்த்தீங்கன்னா 5000, வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 3000, fridge பார்த்தீங்கன்னா 2000, கிரைண்டர் 600, மிக்சி 500, அயன் பாக்ஸ் 100. என்னப்பா இது, இந்த மாதிரிலாம் போர்டு வச்சுக்கிறீங்க?
கூட இன்னும் ஸ்மார்ட் AC வேறு வந்திருக்கு இப்போ.
Smart AC.
ஆமாம், வைஃபை AC.
Okay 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 okay.
ஓகேங்களா? வீட்டில் இருக்க வைஃபை கனெக்ட் பண்ணி ஸ்மார்ட் ஹோம்ல மொபைல் ஆப்ரேட் மூலியமா நம்ம கனெக்ட் பண்ணலாம்.
ம் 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 ம்
ஓகேங்களா? ஸோ இது அலெக்சா அது மூலியமாவும் நம்ம கனெக்ட் பண்ணலாம். சரிங்களா?
ஓகே
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர்ல வித் பயோ கேஸோட வரும்.
ஓகே.
ப்ளூ ஸ்டாரு.
ம்
இது gold fin coil and then blue fin coil. இதான் ரஸ்ட் ஆகாது, துரு பிடிக்காது. நீங்க 1 டன் எடுத்தா 1 டன் அளவுக்கு ஹெவி டியூட்டி AC என்கிட்ட இருக்கு.
ம் அது எப்படி
இருக்கு? லாயில ஹெவி டியூட்டி AC இருக்கு.
ஓகே.
இன்டீரியர் லாஜிக் இருக்கு.
ம் ம் ம்
ஓகேங்களா? 1.5 டன் எடுத்தீங்கன்னா 2 டன் அளவுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓகே
10 வருஷம் வாரண்டியோட.
ஓகே.
டென்ட் ஸ்கிராச்சஸ்ல எதுவும் கிடையாது. Fresh and fresh, brand new. ஒரு automatic washing Machine எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 12,999 கொடுக்குறேன்.
Right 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 right. ஆட்டோமேட்டிக்.
12 வருஷம் வாரண்டியோட.
ம் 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 ரைட் ரைட்.
12,999. ஓகேங்களா? 100% copper coil.
ம்
Main பிளஸ் ஆன விஷயம் 100% காப்பர் காயில், அலுமினியம் காயில் கிடையாது.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே
பியூர்லி காப்பர்.
Right right.
கண்டிப்பா சார். ஒரு AC வாங்குற கஸ்டமருக்கு ஒரு சீலிங் ஃபேன் கொடுக்குறேன்.
Hey, ceiling fan.
Ceiling fan.
Right.
ஓகேங்களா? ரெண்டு AC வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு டவர் ஃபேன் கொடுக்குறேன்.
டவர் ஃபேனு இங்க இருக்கு பாருங்க.
ஓகேங்களா?
சூப்பரு.
மூணு AC வாங்குற கஸ்டமருக்கு ஆர்ஓ ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன்.
RO
multi செக்மெண்ட்ல எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட அவைலபிள். Iron box, mixie, குக்கர்ல இருந்து எல்லாமே இருக்கு.
small appliances. ஓகே.
ஒரு அயன் பாக்ஸ் எடுத்தாலே எங்கள்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ 100 ரூபாய்.
ம்
கிரைண்டர் எடுத்தீங்கன்னா 700 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறேன்.
கிரைண்டர். ஓகே.
மிக்சி 500 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சென்னையில் வந்திருக்கோம் இல்லைங்களா? சென்னையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கு. இந்த போர்டு அப்படியே உங்களுக்கு மாண்டேஜ் ஆட் பண்ணுறேன். அதாவது AC பார்த்தீங்கன்னா 5000, வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா 3000, fridge பார்த்தீங்கன்னா 2000, கிரைண்டர் 600, மிக்சி 500, அயன் பாக்ஸ் 100. என்னப்பா இது, இந்த மாதிரிலாம் போர்டு வச்சுக்கிறீங்கன்னு பார்த்துட்டு அப்படி நம்ம வந்த இடம் தான் இந்த வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட என்ன பண்றாங்க, என்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, இதெல்லாம் எப்படி இந்த ப்ரைஸ் எல்லாம் கோட் பண்றாங்கன்றதை பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா அந்த பேனர்ல என்ன வச்சிருக்காங்கன்றதை கேட்டுருவோம். ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சார் வணக்கம், நல்லா இருக்கு சார்.
ஸோ உள்ள வரும்போது பார்த்தேன் 5000 ரூபா AC, 300 ரூபா fridge, இந்த மாதிரிலாம் பார்த்தோம். அது என்ன?
ஆக்சுவலி வந்து exchange offer sir, mega exchange offer.
okay Okay.
So 5000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறோம்.
ஏசியை
ஓடாத துருப்பிடிச்ச ஏசியை எனி கண்டிஷன்.
என்னங்க சொல்றீங்க? Okay okay
ஓகேங்களா? 5000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறோம், இப்போ மாடலை பொறுத்து.
super. Okay okay ஓகே.
சரிங்களா? அது மல்டி செக்மெண்ட் நம்மள்ட்ட இல்லாத AC பிராண்டே இருக்கக்கூடாது. எல்லா பிராண்டுமே இருக்கு இந்த வருஷம்.
ம் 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 ஓகே. கொடுத்துட்டு புதுசு மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ ஒரு டன் நமக்கு பத்தலப்பா, ஒரு 1.5 டன் வேணும் அப்படின்னா அந்த ஒரு டன்னை கொண்டு தள்ளிட்டு 1.5 டன் எடுத்து போயிட்டுலாம்.
அவ்வளோதான். எக்ஸ்சேஞ்சு போக 25 ரூபாய்க்கு 1.5 டன் எடுத்துட்டு போயிடலாம்.
ம் சூப்பருங்க. பட் வெளியே கிடைக்கிறது எவ்வளோ கிடைக்குது?
1.5 டன் AC வெளியே கேட்டு 35,000 ரூபா.
ம் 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 ம்
ஓகேங்களா? அதெல்லாம் கிராஸ்டிக்காக ஒரு 5000 ரூபாய் இந்த எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ கட் பண்ணி பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட் நம்மளையும் கம்பேர் பண்ணும்போது மினிமம் 5000 ரூபாய் கம்மியாக இருக்கும்.
ஓகே ஓகே, எல்லாமே But new.
ஓகேங்களா? Brand new, only brand new.
ம் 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 ஆ
ஓகேங்களா? இது சீரிஸ் அப்படியே கண்டிஷன் அப்படியே கொடுக்கறதா வித் ஷீல்டு பீஸா தான் வரும்.
ஓகே.
அப்படியே கஸ்டமர் கேர் கால் புக் பண்ணிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் லாய்டுனா லாய்டு, வோல்டாஸ், கெல்வினேட்டர், அந்த தென் பார்த்தீங்கன்னா Hitachi, Blue Star, Daikin, Carrier, Midea.
Hitachi, Blue Star, okay.
So அது கூட அடுத்து பார்த்தீங்கன்னா லைவ்ல ஓடிட்டு இருக்கு ஏசி பார்த்தீங்கன்னா ஹையர் ஓடிட்டு இருக்கு.
ம் ஹையரு, கெல்வினேட்ரு,
அந்த கெல்வினேட்ல ஹெவி டியூட்டி அந்த எல்லாமே ஒரிஜினல் இன்டோரே மாட்டியிருக்கு.
ஓகே.
இதுதான் நம்ம வீட்டுக்கு வரப்போகுதுங்கிறத கஸ்டமர் கிளியரா தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓனிடா, IFB.
ம் IFB, ஓ multi brand.
ஓகேங்களா? Multi brand எல்லா பிராண்டுமே நம்ம ஏசி அவைலபிள் தான்.
Okay okay,
ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர். இப்போ ஹோல்சேல் பிரைஸ் அப்படின்னும் போது எப்படி உங்களால மட்டும் இது தர முடியுது?
ஆக்சுவலாக மார்ஜின் ரொம்ப லோ மார்ஜின் வச்சா லாஸ்ட் டைம் ஃபோக்கஸ் பண்ணோம், நல்ல ரிசல்ட் கிடைச்சது.
ஓகே,
ஃபர்ஸ்ட் இயர்லயே எங்களுக்கு 700 நம்பர் சேல்ஸ் ஆயிடுச்சு.
Super super.
Shop ஆரம்பிச்சு 6 மாசத்துக்குள்ள எங்களுக்கு 700 நம்பர் சேல்ஸ் இருந்தது.
ம் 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 ம்
ஸோ எங்களை லோ மார்ஜின் எங்களுக்கு பெஸ்ட்டாக டேர்ன் ஓவர் ஆச்சு. ஸோ இது கூட இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக கொடுக்கணும் தான் எதிர்பார்ப்போம், தவிர கம்மியாகாது. சரிங்களா?
ஆக்சுவலாக நான் அங்கே வரணும் அப்படின்னா லொக்கேஷன் எப்படிங்க, எங்க?
ஸோ நம்ம exact location opposite to Shanmuga theatre, Moolakadai, nearby இந்த சைடு மாதவரம், அந்த சைடு எருக்கஞ்சேரி, சென்னையில் இருக்கு ஷோரூம்.
ஓகே,
இது சென்னைக்குள்ள இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு இஎம்ஐ ஃபெசிலிட்டியும் இருக்கு.
எப்படி?
ஒரு ரூபாய் இல்லாம பேங்க் மூலியமா இஎம்ஐ பண்ணி கொடுக்க முடியும். நம்ம ஏசி எக்ஸ்சேஞ்சில் எதுவுமே வேண்டாம், டேரக்டா ரேட் கொடுத்துறேன்.
சரி,
ஓகேங்களா? 27,999,
சூப்பர். 1.5 டன்லாம் வெளியே வாங்கினா ஒரு 35 ரூபா, 35க்கு மேலே தான் வரும் இல்லையா?
27,999 ஃபர்ஸ்ட் 10 கஸ்டமர் கொடுக்குறேன்.
என்ன பிராண்டுங்க?
மல்டி செக்மெண்ட்ஸ் இருக்கு சார். நான் 3 பிராண்டு தரேன்.
எது வேணால் எடுத்துக்கோ. ம் ம் ம்
சரிங்களா? அந்த பிராண்டு நான் பப்ளிக்கா சொல்ல முடியாது, மற்ற ஷோரூம்ல கிளாஷ் ஆகக்கூடாது.
ஓகே ஓகே,
வாங்க வெஸ்டர் தரேன். சரியா?
right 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 right.
வரும்போது அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். 10 கஸ்டமருக்கு எழுதியே வச்சிருவேன். பில் போட்டு அந்த கஸ்டமர் உங்க ரெஃபரன்ஸ் போட்டு உங்க எம்ஏல சேனல் அங்கே லோகோ பதிச்சுனே கொடுத்தேன் அந்த பில்லுல. சரியா?
இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஓகே, அப்படி அடுத்தது வந்து சரிப்பா, நான் எனக்கு ஏசி செக்மெண்ட் ரொம்ப ஹையாக இருக்குது, எனக்கு வந்து கூலர் செக்மெண்ட்டுக்கு போகிறேன் நான்.
ஆமா,
எனக்கு கூலரில் எந்தெந்த மாதிரி இருக்குன்றதை காட்ட முடியுமா?
ஏசில நிறைய விஷயம் இருக்கு, அதை முடிச்சுட்டு நம்ம கூலருக்கு போலாம்.
ஓ, நிறைய இன்னும் பார்க்க வேண்டியது இருக்குது.
சரிங்களா? சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே.
ஏசில வந்து லைஃப் டைம் வாரண்டி, இது எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, நம்ம ஷாப்ல உண்டு
ஆமாம், பட் கம்பெனிக்கான அவளை கொடுக்க மாட்டானே.
சார். ஒரு ஏசியோட லைஃப் ஒரு 8 இயர்ஸ் இல்லை 10 இயர்ஸ், நான் 12 இயர்ஸ் கொடுக்குறேன்.
வரும் வரும் வரும். இதுக்கு மேலே என்ன வேணும்?
கம்பெனி அபிஷியல் வாரண்டியாவே.
ஓகே.
இதை வந்து மார்க்கெட்ல எங்க செக் பண்ணாலுமே செயின் ஸ்டோர்ஸ்ல இல்லாத எங்கள்கிட்ட கிடைக்கும்.
ம் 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 ம்
சரியா? எக்ஸ்க்ளூசிவா இன்னொரு பாத்தீங்கன்னா இன்னும் பர்டிகுலர் சொல்றேன், நான் அடிச்சு சொல்றேன், நான் என்னோட ஏசி வேற எந்த கம்பெனிலுமே ஃபார் எக்ஸாம்பிள் செயின் ஸ்டோர் எல்லா இடத்துலையும் கேட்டு பாருங்க, என்கிட்ட 12 பிராண்ட் வச்சிருக்கேன். நான் என்னோட ஏசி மார்க்கெட்ல கிடையவே கிடையாது.
நான் இன்வெர்டர். ஓகே,
ரொம்ப டிமாண்ட்.
இப்போதாங்க அப்டேட் ஆயிடுச்சு, இன்வெர்டருக்கு அப்டேட் ஆயிடுச்சு.
Inverter update, but நான் இன்வெர்டர் எவ்வளவு பேர் லைக் பண்ணிட்டு இருக்காங்க இன்னும்?
ஆமா, மெயினா வந்து நான் இன்வெர்டர் வேணும் அப்படின்றாங்க.
நான் இன்வெர்டர் ஏசி தான் அதுல 12 பிராண்ட் வச்சிருக்கேன் நான்.
சரி, இந்த இன்வெர்டருக்கும் நான் இன்வெர்டருக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு bro?
Power consume, easy to service.
ம் Okay.
ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு இன்வெர்டருக்கும் நார்மலுக்கும் உள்ள வித்தியாசத்துல சிம்பிளா சொல்ல போனோம்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஏசி ஓடுதா?
ஆமா,
நான் இன்வெர்டரோட 4 யூனிட் ஓடும்.
இன்வெர்டர்ல Power consumption.
இன்வெர்டர் போனா 2.5 யூனிட் வரும். அதான் டிஃபரன்சியேஷன். ஒரு நாளைக்கு 1.5 யூனிட் கணக்கு வச்சுக்கோங்க.
ஓகே. பட் அப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு நான் இன்வெர்டர் அதிகமாக ஓடுது.
சரிங்களா?
அது ஏன் விரும்புறாங்க?
ஆமா, ஈஸி டு சர்வீஸ். நம்ம மெக்கானிக் வச்சு பார்த்துக்கலாம். 15 வருஷமா ஒரே மெக்கானிக் நம்ம பார்த்துருப்போம், வீட்டில் அவரே பார்த்துக்கிட்டு இருப்பாரு, அவர் வச்சு சர்வீஸ் ஈஸியாக முடிச்சுக்கலாம். அந்த ஒரு கான்செப்ட் தான். பட் நம்ம கொடுக்க போறது நம்ம கம்பெனி அபிஷியல் வாரண்டி தான் கொடுக்க போறோம்.
ம் ம் 12 வருஷம் கொடுக்குறோமே.
சரிங்களா?
ஆ.
அது இல்லாம 5 years full AMC.
ம் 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 ம்
இது ஆன்லைன்ல செக் பண்ண கூட வராது.
ஓகே ஓகே
ஓகேங்களா? எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர்ஸ் தான் அது. 5 years full components warranty including gas.
okay,
Board போனாலும் காயில் போனாலும் கேஸ் போனாலும் கம்ப்ளீட்டா 5 வருஷம் ஃப்ரீ சார்.
சூப்பர்
அதோட ஒர்த்து 15,500 ஒர்த்து. மார்ச் 2க்குள்ள நம்மளுக்கு பிளான் பண்ணி முடிச்சிடலாம் அந்த ஸ்கீமை.
சூப்பர். அதாவது
அதே மாதிரி இப்ப எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு ரொம்பவே பெனிஃபிட் என்னன்னா 10% இருந்து 20% வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா மார்க்கெட்ல புது பிரைசிங் அரௌண்ட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. 10ல இருந்து 25% இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ஓகே
அந்த புது பிரைஸை நம்ம உடைக்கணும், ரேட்டை கம்மி பண்ணி இப்போ கொடுத்து இருக்கிறத லிக்விட் பண்றதுக்காக மட்டுமே இந்த இயர் எண்ட் செல்ல நான் கொண்டு வந்திருக்கேன் சார். இப்போ ஏசியில வந்துட்டு நிறைய விஷயம் சொல்லியிருந்தோம் இல்லையா?
okay,
இது கூட இன்னும் ஸ்மார்ட் ஏசி வேற வந்திருக்கு இப்போ.
ஸ்மார்ட் AC.
ஆமா, வைஃபை AC.
Okay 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 okay.
ஓகேங்களா? வீட்டில் இருக்க வைஃபை கனெக்ட் பண்ணி ஸ்மார்ட் ஹோம்ல மொபைல் ஆப்ரேட் மூலியமா நம்ம கனெக்ட் பண்ணலாம்.
ம் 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 ம்
ஓகேங்களா? ஸோ இது அலெக்சா அது மூலியமாவும் நம்ம கனெக்ட் பண்ணலாம். சரிங்களா?
ஓகே
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்வெர்டர்ல வித் பயோ கேஸோட வரும்.
ஓகே.
ப்ளூ ஸ்டாரு, இது gold fin coil and then blue fin coil.
ம்
இதான் ரஸ்ட் ஆகாது, துரு பிடிக்காது.
ஓகே.
இது கூட இல்லாம இருக்கிறதுல அட்வான்ஸ்டு மாடல் ஒன்று கொண்டு வந்திருக்கோம்.
ஹிட்டாச்சியில்
சர்வீஸே தேவையில்லை,
என்னங்க சொல்றீங்க? இந்த ஏசிக்கா?
சர்வீஸே தேவையில்லை.
ஓகே.
ஓகேவா? வீக்லி ஒன்ஸ் நம்மளே பட்டன் டச் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு பட்டன் டச் பண்ண போதும்.
எப்படிங்க? ஓகே.
ஓகேங்களா? Auto clean mode, auto clean mode.
auto கிளீனோட. Okay.
சரிங்களா? அதே மாதிரி ரூம் டெம்பரேச்சர் எந்த அட்மாஸ்பியர்ல இருக்குங்கிறத ப்ளூ கிரீன் ரெட் இண்டிகேஷன் வந்துடும்.
இதுல ஓகே,
ப்ளூ லைட்டோட இங்க நம்ம எந்த டெம்பரேச்சர் இருக்குங்கிறத இந்த கிரீன்ல இருக்கும் அப்படின்னா ஓகே பீஸ்ஃபுல்லா இருக்கு.
கரெக்ட், பரவாயில்ல. ஆ
இல்ல கொஞ்சம் டெம்பரேச்சர் கம்மியா இருக்கு அப்படின்னா ப்ளூல இருக்கும். ரெட்ல இருக்குன்னா ரொம்பவே கம்மியா இருக்கு, நம்ம இப்பதான் உள்ள வந்திருக்கோம், ஸோ செட்டப் ஆகணும், அது இண்டிகேஷனோட வரும்.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஏசியில் ஸ்மார்ட்.
ஓகேங்களா?
ம்
நீங்க 1 டன் எடுத்தா 1 டன் அளவுக்கு ஹெவி டியூட்டி ஏசி என்கிட்ட இருக்கு.
அது எப்படி?
இருக்கு லாயில ஹெவி டியூட்டி ஏசி இருக்கு, இன்டீரியர் லாஜிக் இருக்கு.
ஓகே. ம் ம் ம்
ஓகேங்களா? 1.5 டன் எடுத்தீங்கன்னா 2 டன் அளவுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இண்டோர் பார்க்கும்போது தெரியும், இது பார்க்கறது 2 டன் அளவுக்கு இருக்கும்.
ஆமாம், பெருசாக இருக்கு.
ஓகேங்களா? 1.5 டன் இது. அதே மாதிரி இப்ப பானாசோனிக்ல புது மாடல் லான்ச்சிங் நான் இன்வெர்டர் ஏசி.
ரைட் right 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 right.
நீங்க எந்த ஸ்டேட் ஸ்டோரும் கிடையாது, எந்த பெரிய கடைகளும் கிடையாது, எந்த ஊர்லயும் கிடையாது.
ம் நான் இன்வெர்டர்.
நான் இன்வெர்டர் ஏசி பெரிய கடைகளும் கிடையவே கிடையாது. ஃபுல் ஃபுல் இன்வெர்டர் தான் ஃபோக்கஸ். நான் இன்வெர்டர் ஏசி பானாசோனிக் இப்போ லான்ச்சிங் மாடல் ஒன்லி ஜப்பான்ல மட்டுமே இருந்தது அது.
ம் ம் ம்
ஓகேங்களா? ஜப்பான் ஏசி தான் சொல்லுவாங்க அதை. இண்டோர் சைஸ் மட்டுமே 42 இன்ச்சு வரும் சார்.
ஓகே, எங்கப்பா?
ரொம்ப பெருசு.
ஆ
1.5 ton AC around 3 ton அளவுக்கு இருக்கும். 1.5 டன் ரெண்டு வச்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும் இன்டோர். ஸோ அதுவுமே நம்மளோட அவைலபிள் தான்.
ஓகே, சூப்பர். இத்தனை விஷயங்கள் இருக்கு.
ஓகேங்களா? நிறைய இருக்கு ஏசில. இது ஒன்லி 100% காப்பர் பார்ப்பாங்க, 4 வே கூலிங் சிஸ்டமா பார்ப்பாங்க, அந்த ஆன்டி பாக்டீரியா.
ஆமா.
ஸோ எல்லாமே இதெல்லாமே சிக்கரையில் உங்க மென்ஷன் ஆயிட்டு இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? இன்னொன்று அப் டு 60 வெளியில 60 டிகிரி 100 டிகிரி இருந்தாலுமே உள்ள டெம்பரேச்சர் ஊட்டி கிளைமேட் கொண்டு வரணும். அதான் நம்மளுக்கு
ம் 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 ம். ஆமா, அதான் ஏசி.
ஓகேங்களா? அதான். அதே மாதிரி இன்னும் என்னென்னலாம் பண்ணணும், எது எதை பண்ணக்கூடாங்கிற விஷயத்த தெளிவா சொல்லிடுவோம் ஏசி வாங்கும்போது.
ரைட். அதுவும் நம்ம இன்டிமேட் பண்ணி கொடுத்துறோம்.
ஆமா, கண்டிப்பா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக தான் கொடுப்போம் அதை.
மெயின்டெனன்ஸ். ஆ
அதே சமயம் வாங்குற கோட் எல்லாமே ப்ரைஸிங் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். எங்களுக்கு ரிசார்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயே நிறையா போயிட்டு இருக்கு ரிசார்ட்க்கு.
ஓகே.
அந்த ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஓஎம்எல் ஒரு கல்யாண மண்டபம் அது ரிசார்ட்டாக மாறிச்சு. அது டோட்டலாக ஹோட்டல் ரூம்ஸாக மாறிச்சு.
ம் ம் ம்.
ஓகேங்களா? அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி நம்ம கொடுத்தோம்.
ஓகே
அந்த இடத்துக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பிராண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன காவாக இருக்கோ, இல்லை கடல் தண்ணி பக்கத்தில் இருக்கோ, ஸோ ரொம்ப பொல்யூஷன் உள்ள ஏரியாவா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏசி கொடுக்குறோம். ஆட்டோ கிளீன் மோடு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறோம். மெயினாக 100% காப்பர் கலர் கொடுக்குறோம்.
ஓகே.
மெயினான விஷயம்.
அதான் நல்லது, அதான் மெயினான விஷயம்.
சரிங்களா?
ஓகே
சரிங்களா? ஸோ ஏசிலே மல்டி செக்மெண்ட் இருக்கும். இது கூட இல்லாம இது மட்டும் தான் பண்றோமா இல்லை, ஏசி மட்டும் பண்றோம் மேஜரா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் அப்ளைன்சஸ் அண்ட் பிக் அப்ளைன்சஸ்ல பாத்தீங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ் பார்க்கலாம்.
Okay, double door. ஆமா, சிங்கிள்லாம் தாண்டி இப்பெல்லாம் டபுள் டோர் வந்துருச்சு.
Double door, double door multi brand. ஆமா ஆமா, BPL, Haier, Samsung, Whirlpool, Lloyd, அந்த எல்ஜி.
ஓகே.
ஓகேங்களா? இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கலர்ஃபுல்லா இருந்துட்டே இருக்கும். இதுல எல்ஜில வந்து பாத்தீங்கன்னா டபுள் டோரு. ஸோ இதுல வோல்டாஸ், ஸோ மினில வந்து வோல்டாஸ், அந்த Kelvinator, Haier, Samsung, LG, full double கிளாஸ்ல பிபிஎல்.
ம்.
ஸோ எல்லாமே மல்டி செக்மெண்ட் ப்ராடக்ட் அவைலபிள் தான் ஃப்ரிட்ஜில்.
ஓகே. இப்போ ஃப்ரிட்ஜ் பொறுத்த அளவுக்கு நம்ம ப்ரைசிங் கம்பேர் பண்ணுவோம் இல்லையா?
ஓகே, கண்டிப்பா நீங்க மார்க்கெட்டை செக் பண்ணா எனக்கு ஒரு 2000 மினிமம் 2000 கம்மியா இருக்கும்.
ஸோ அது எந்த அளவுக்கு இருக்கும் நம்மகிட்ட? Okay okay.
அது கூட இல்லாம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுத்துருக்கேன்.
ம் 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 ம்.
ஃப்ரிட்ஜுக்கும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் 2000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறேன். வாஷிங் மிஷின் 3000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறேன் பர்டிகுலர் மாடல்ஸ்க்கு.
ஓகே, சூப்பர்.
ஓகேங்களா? இதெல்லாம் ஆன்லைன் எடுக்க கொடுத்து பிளஸ் அதான்.
Right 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 right.
சரிங்களா? So அதே மாதிரி ஃப்ரிட்ஜுன்னு எடுத்துட்டீங்கன்னா புது ஃப்ரிட்ஜு 10,990 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
என்னங்க சொல்றீங்க?
10 வருஷம் வாரண்டியோட ஃப்ளவர் டிசைன் ஃப்ரிட்ஜு 10,990 ரூபாய்க்கு 10 வருஷம் வாரண்டியோட.
ஓகே, எவ்வளோ? சூப்பர். புது fridge. ஓகே.
டென்ட் ஸ்கிராச்சஸ்ல எதுவும் கிடையாது. Fresh and fresh brand new. ஒரு automatic washing Machine எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 12,999 கொடுக்குறேன்.
Right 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 right. ஆட்டோமேட்டிக்.
12 வருஷம் வாரண்டியோட 12,999,
ம் ம் ம். ஓகே.
12,999 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ரைட்.
12 வருஷம் வாரண்டியோட.
சூப்பர்.
இது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக எங்கெல்லாம் சர்வீஸ் கொடுக்க முடியும், எங்கனாலும் சேல்ஸும் பண்ண முடியும், டெலிவரி இமீடியட்டா பண்ண முடியும். வித்தின் 500 ருபீஸ்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ண முடியும்.
ம் ம் இன்சுலேஷன் கம்பெனி தான்.
ஓகேங்களா? கம்பெனி இன்ஸ்டலேஷன் தான். Washing machine free installation.
ம் ம் ம்
So அது ஏசிக்கெல்லாம் பொறுத்தவரைக்கும் அந்த பிராண்ட்ல இருந்து வருவாங்க.
ஓகே.
ஸோ அளவு தமிழ்நாடு எங்க இருந்தாலுமே டேரக்டாக நம்ம கடையை விசிட் பண்ணலாம். இல்லை சென்னையில் யாராவது கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்கள வந்து விசிட் பண்ண சொல்லுங்க. உங்க ரேட் கேட்க சொல்லுங்க. ரேட் கம்மியாக இருந்தால் மட்டும் என்ன பர்ச்சேஸ் பண்ணுங்க.
சரி பிரதர், உங்ககிட்ட நீங்க ஏசி இவ்வளவு தூரம் யாரோ சொல்லி நான் கேட்டதில்லை. பட் நல்ல விஷயம் தான் சொல்றது இல்லைங்களா? எனக்கு தெரிஞ்சுக்கலாம் அவங்க.
கண்டிப்பா
இப்போ நான் உங்ககிட்ட ஏசி வாங்கினா எனக்கு என்ன கிஃப்ட் பண்ணி தருவீங்க?
கண்டிப்பா சார். ஒரு ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ஒரு சீலிங் ஃபேன் கொடுக்குறேன்.
Ceiling fan.
Ceiling fan.
Right.
ஓகேங்களா? ரெண்டு ஏசி வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு டவர் ஃபேன் கொடுக்குறேன்.
டவர் ஃபேனு இங்க இருக்கு பாருங்க.
ஓகேங்களா?
சூப்பரு.
மூணு ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ஆர்ஓ ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன்.
RO.
Water purifier Branded எல்லாமே எல்லாமே கம்பெனி வாரண்டியோட கொடுக்குறேன்.
Okay. ம் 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 ஓகே.
சரிங்களா? இல்ல எனக்கு இது லாஸ்ட் இயர் கொடுத்தது, லாஸ்ட் இயர் கொடுத்தது கொஞ்சம் பெட்டரா இருக்கு அப்படின்னாங்கன்னா லாஸ்ட் இயர் கொடுத்த ஆப்ஷனை கொண்டு வரேன் பாருங்க.
ம் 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 என்னது இங்க?
ஒரு நிமிஷம். ஸோ லாஸ்ட் இயர் கொடுத்த ஆஃபர் எனக்கு வேணும் அப்படின்னா ஒரு ஏசி வேணா ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீ, ரெண்டு ஏசி வேணா மைக்ரோ ஓவன் ஃப்ரீ.
ஓகே, சூப்பரு.
ஓகேங்களா? மூணு ஏசி வேணா இருக்குல்ல, அஞ்சு மாடல் எந்த ஃப்ரிட்ஜ் வேணா எடுத்துக்கலாம்.
எது வேணாலும். ஓகே.
ஓகேங்களா? அஞ்சு பிராண்டு தரேன். அஞ்சு பிராண்ட்ல எந்த பிராண்டா எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
ஒன்னு ஒன்லி பிராண்டட் மட்டும்தான். சரிங்களா? அன்னோன் பிராண்ட் நம்மளுக்கு கிடையாது. ஃபுல் ஃப்ரீ கொடுக்குற கிஃப்ட்டுக்கு பொருளுக்கு 10 வருஷம் வாரண்டி.
வாரண்டி இருக்கு, வாரண்டி இருக்கு.
சரிங்களா?
இதுதான் விஷயம்.
அதுதான் விஷயம்.
ஏன்னா உங்களுக்கு இப்போ ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா அது வந்து கால்குலேட் பண்ணி வச்சிருப்பாங்க. எப்படி என்ன ஏது எப்படி கொடுக்கலாம், மக்கள் என்ன கேட்பாங்க. ஏன்னா நிறைய வந்து இங்க வாங்கி வாங்கி அவங்க சொல்றதை கேட்டு கேட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பீங்க இல்லையா?
கண்டிப்பா
அதுதான் விஷயம். ஓகேங்களா? இப்போ நம்ம பழசு எடுக்கலாமா புதுசு எடுக்கலாமா?
இல்லை சார்,
பழைய ஆப்ஷன் போலாமா புது ஆப்ஷன் போலாமா?
கஸ்டமர் ஆப்ஷன் தான்.
ஓ, இதுவும் உங்க ஆப்ஷன் தான்.
நீங்க எது கேட்டாலும் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி.
Right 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 right.
இல்ல இதுக்கு ஈக்குவலா வேற ஏதாவது பிராண்ட் பண்றாங்களா பண்ணி கொடுக்குறாங்க ரெடி, வேற ப்ராடக்ட்ல.
ஓ, ஆனா நேர்ல வாங்க, நேர்ல வர்றது ஒண்ணுதான்.
ஓகேங்களா? இதெல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கு ஏசி என்ன தேவை அதை கொடுத்துருங்க.
ஆ ஆ
ஸ்டாண்ட் ஸ்டெபிலைசர் 3500 ஒர்த்து, ஃப்ரீயா தரேன்.
பேசுங்க.
சரிங்களா? என்ன தேவை இருக்கு அதை கொடுத்துருவோம் கிஃப்டா. ஓகேங்களா? அது இல்லாம ஸ்பாட் டெலிவரி, அதான் மெயின் விஷயம்.
ம் அதான் சொன்னீங்களே, ஸ்பாட் டெலிவரி 0% EMI வந்தால் சொல்லி எடுத்துகிட்டு போனால் மட்டும் போதும், காசு எதுவும் முன்பணம் கட்ட தேவையில்லை.
கண்டிப்பா தேவையில்லை.
ஓகே, இந்த அளவுக்கு ஏசியில் கொடுக்குறாங்க. ஃப்ரிட்ஜு பார்த்துருப்பீங்க, அது போக வாஷிங் மிஷின் அது எப்படி பண்ணுறாங்க, இன்னும் நிறைய விஷயங்கள்.
ஸோ 10லேருந்து 20% இப்போ டிஸ்கவுண்ட், மேக்ஸிமம் 30% வரைக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கு.
கூலர் இருக்கு. ம்
30% தான் அரௌண்ட் அவங்களுக்கு ஒரு மாடலை பொறுத்து. இப்போ கம்மியா இருக்கும் போதே எடுத்துருங்க.
ம் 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 ம்
ஓகேவா? இல்லைன்னா ஒரு 10% இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு இப்போ கம்பெனியோட சர்க்கிள் படி ஒரு ஏசிக்கு 3500 அது ஏறி இருக்கு.
ஓகே, இன்னும் போக போக ஏறும்.
கண்டிப்பா.
வெயில் அதிகமாக அதிகமாக ஏசியோட ரேட் அதிகமாகிடும்.
ஆமா சார், அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் உங்களுக்கு அதிகமாயிட்டு இருக்கு இல்லையா?
ம் ம் ம்
இவ்வளவு நாளுக்கு ஸ்பெண்ட் பண்ணதை வச்சு கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ஷார்ட் பீரியட்ல வந்து டைமிங் ஜாஸ்தி ஆக்கணும். அவங்களோட ப்ரொடக்ஷன் ஏற்ற மாதிரி தான் ரேட் உங்களுக்கு வெளில வரும்.
ஓகே ஓகே ஓகே.
ரா மெட்டீரியல் ரேட் அதுக்கேற்ற மாதிரி ரேட் ஏறும்.
ம் ம் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏசியெல்லாம் வந்து ஏசி வந்து கூலிங் டைம்ல எடுங்கப்பா அப்படின்வாங்க.
ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் தான் இருக்கு. இப்போ கோல்டு ரேட் இருக்கு இல்லையா? நார்மல் மார்கழி மாசத்துல கம்மியா இருக்கும். தை மாசம் வரனா சர்ன்னு ஏறுறது இல்லையா?
அதான் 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 அதான்.
அதான் கண்டிஷன் நம்மளுக்கு. கோல்டு ரேட் மாதிரி தான் அது ஏசி ரேட் இப்போ.
Okay, right.
TV பார்க்கலாம் சார்.
ஓகே.
டிவியில மல்டி செக்மெண்ட். ஓகேங்களா? மல்டி பிராண்ட் இருக்கு. LG, Samsung, Sony and then TCL, Lloyd, அந்த ஹையர் பிபிஎல், இன்டெக்ஸ், மல்டி செக்மெண்ட் எல்லாமே இருக்கு.
அப்படிங்க எல்லாம். ம்
டிவி எடுத்துட்டீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் லாஸ்ட் இயர் சொன்ன மாதிரி தான் 30 இன்ச்சஸ் ஸ்மார்ட் டிவியே 8500 கொடுக்குறேன். Branded TV. இன்னைக்கு மார்க்கெட்ல 6000 7000 டிவி இருக்கு.
ஓகே ஓகே
அந்த டிவி இல்ல, one and only branded TV, company installation toll free நம்பரோட இருக்கும்.
8000.
கால் புக் பண்ணா அந்த கம்பெனி நேம் கஸ்டமர் கேர்ல சொல்லணும். அதான் company warranty.
Okay Okay
சரிங்களா? 8490 ரூபாய்க்கு ஸ்மார்ட் டிவி இருக்கு. ஓகேங்களா?
சூப்பர்.
இது இல்லாம 43 இன்ச்சஸ் ஒரு டிவி வாங்குறோம் அப்படின்னா, ஓகேங்களா, ஜஸ்ட் 14,990, 14,990 ரூபாய்க்கு இருக்கு.
பிராண்டு.
பிராண்டடு.
ம்
ஓகேங்களா? ஒரு 50 இன்ச்சு டிவி இல்ல ஒரு 55 இன்ச்சு டிவி, சோனி, சாம்சங், எல்ஜி மூணு இது எது வேணா எடுங்க. ஓகேங்களா? ஆன்லைன் எடுக்க கொடுத்து 8000 ரூபாய் ஒர்த்துல சவுண்ட் பார் வித் ஊஃபரோட கொடுக்குறேன். அதுக்கு வித் 1 இயர் வாரண்டியோட.
சூப்பருங்க. டிவி வாங்கினா சவுண்ட் பாரு, 8000 சவுண்ட் பாரு.
சவுண்ட் பார் வித் ஊஃபரோட. ஆமா, சரியா?
Right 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 right.
ஒரு 65 இன்ச்சஸ் டிவி வாங்கினாங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுக்குறேன்.
என்னங்க சொல்றீங்க?
65 டிவி வாங்கினாங்கன்னா அதுல 5 மாடல் 5 பிராண்ட் கலர் கலர்ஸ் கொடுக்குறேன்.
ஓகே.
ஓகேவா? சோனி, சாம்சங், எல்ஜி மட்டும் நான் சொல்றேன். ஓகேவா? ஒரு 75 இன்ச்சஸ் டிவி வாங்கினா ஒரு வாஷிங் மிஷின் ஒரு ஃப்ரிட்ஜ் ரெண்டுமே ஃப்ரீயா கொடுக்குறேன்.
வாஷிங் மிஷின், fridge, TV வாங்கினா.
கண்டிப்பா.
ஓகே
சரிங்களா? இதெல்லாம் வேற லெவலில் இருக்க ஆஃபர்ஸ். இது கூட இல்லாம இந்த சம்மருக்கு ஏர் கூலர்ஸ் மல்டி செக்மெண்ட்ல லிட்டர் வைஸ் உங்களுக்கு 10 litres, 12 litres, 24, 55 and 65, 75 வரைக்குமே நம்மளோட அவைலபிள் தான். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஏர் கூலர் செக் பண்ணிக்கலாம் வச்சுங்க.
ஓகே.
ஆன்லைன் செக் பண்ணா ஒரு 9800 வருது.
ம் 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 ம்
அதுல இருந்து உங்களுக்கு 1800 டிஸ்கவுண்ட் பண்றேன்.
ஓகே.
7990 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 47 லிட்டர் ஸ்டோரேஜ்.
சூப்பர்.
ஓகேங்களா? இது வித் ஸ்டாண்ட் மாடல்.
ஓகே.
ஓகேங்களா? ஃபேனா யூஸ் பண்ணலாம், ஏர் கூலரா யூஸ் பண்ணலாம்.
ம் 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 ஓகே.
2 இன் பர்பஸ் தான். மார்க்கெட்ல ரேட் நம்ம கம்மியாக கொடுக்கணும். அது ஒரே விஷயம் மட்டும்தான்.
இன்னும் கொஞ்சம் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக வேணும் அப்படின்னா, ஒரு சின்ன டவர் ஆட்டம் வேணும் அப்படின்னா?
குவாலிட்டியாக கொடுக்கணும். 3.5ல இருந்து டவர் ஃபேனா எடுத்தீங்க அப்படின்னா, ஸோ ஜஸ்ட் லைக் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டவர் ஃபேன் போதும் நார்மல் அப்படின்னா 1990க்கு தரேன்.
ம் க்ளோஸ் பண்ணு. ம் 1000 என்னங்க சொல்றீங்க?
1990க்கு.
சூப்பரு.
ஓகேங்களா? branded 1200 ரூபாய்க்கு இருக்கு. அது நான் அன்னோன் பிராண்ட் எல்லாத்தையும் பேச வரல. டோர் ஸ்டெப் சர்வீஸ்க்கு பிராண்டடா தரேன்.
ம் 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 ஓகே.
இது இல்லாம விகார்டு இருக்கு, பிரீமியர் இருக்கு. ஓகேங்களா? பிரைசிங் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஸோ மல்டி செக்மெண்ட்ல எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட அவைலபிள். Iron box, mixie, குக்கர்ல இருந்து எல்லாமே இருக்கு.
Small appliances. ஓகே.
ஒரு அயன் பாக்ஸ் எடுத்தாலே எங்கள்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ 100 ரூபாய்.
ம்
கிரைண்டர் எடுத்தீங்கன்னா 700 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறேன்.
கிரைண்டர். ஓகே
மிக்சி 500 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறேன்.
ஓகே.
ஸ்மால் அப்ளைன்ஸ்க்கு எக்ஸ்சேஞ்ச் கொடுக்குற முதல் கடை நம்ம கிடையாது.
ஆமா, எல்லாம் பெருசு தான் கொடுப்பாங்க, நீங்க சிறுசுலே கொடுக்குறீங்களே.
ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லா விதத்துலையும் கஸ்டமருக்கு பெனிஃபிட்டா கொடுக்கணும்.
ஓகே.
ஒரு மிக்சி வேணாலும் எனக்கு இமெயில் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
ஒரு கிரைண்டர் வேணும், அதே எனக்கு இமெயில் பண்ணிக்கலாம்.
எல்லாமே இஎம்ஐ.
எல்லாமே இமெயில் பண்ணலாம்.
Super brother.
சரிங்களா?
Okay.
சென்னைக்குள்ள இருக்க கஸ்டமர்ஸ்க்கு மெயினா ஏன்னா வெளியூர் கஸ்டமர்ஸ் பண்ண முடியாது. வெளியூர் கஸ்டமர் டேரெக்டாக பேமெண்ட் போடுங்க. வித்தின் மினிட்ஸ்ல உங்களுக்கு கொரியர் போட்டு பில் கொடுத்துட்றேன்.
Okay okay okay.
சரிங்களா? அது நம்ம ரேட்டு. இல்லை எனக்கு நம்பிக்கை தன்மை இல்லைப்பா, நான் நேரில் வந்து பார்த்துக்கிறேன், தாராளமாக வாங்க, டேரெக்டாக விசிட் பண்ணுங்க.
வாங்க. ம் ம் ம்.
எனக்கு குடோனையும் காட்டுறேன், எந்த அளவு ஸ்டாக்ஸ்ன்னு காட்டுறேன். சரிங்களா? இப்போ கையில் ரைட்னாவே ஒரு 500 AC இருக்கு.
ஓகே
இருக்கிற நம்பர் சரி நம்ம கொடுக்க முடியும். அந்த பெஸ்ட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 350 40 நம்பர் இருக்கும். இது இல்லாமல் இன்னும் லோடு பில்லிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் கிளியராக கிளியராக வந்துக்கிட்டே இருக்கும்.
Okay okay okay.
ஓகேங்களா? Last year நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற இதோட டபுள் மடங்காக தான் இருக்கும் நம்மளுக்கு உங்களோட ஆதரவோட. ரைட்.
Bro இங்கே இருக்கிறது ப்ரோ.
ஸோ இங்கே இருக்கிற ஃபுல்லாக ஃபேன்ஸ் இருக்குது சார்.
ஓகே.
சம்மருக்கு என்ன தேவை நம்மளுக்கு மெயினாக தான். சரிங்களா?
ஆமாம்,
ஒரு சீலிங் ஃபேன் எடுத்துட்டு வித் பிராண்டடா 1390 ரூபாய் கொடுக்குறேன்.
Ceiling fan.
Branded.
Okay.
ஓகேங்களா? Door step service company 2 years complete வாரண்டியோட வரும். Door step service. In case of fan ரிப்பேர்னா சர்வீஸ் சென்டர் கொண்டு போகணும்.
வீட்டுக்கே.
இல்லை இது வந்துட்டு வேற எங்கேயோ கொண்டு போய் கொடுத்துட்டு ரொம்ப நாள் ஆகலாம் கிடையாது. கம்பெனி வீட்டில் வந்து பார்த்து கொடுப்பாங்க.
என்ன சொல்றீங்க?
எல்லாமே ஒன்று ஒன்று பிராண்டட் மட்டும்தான்.
Okay okay.
ஓகேங்களா? அதுதான் மெயின் விஷயம்.
சரி.
ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உஷா, கிராம்டன், அதன் விகார்டு, ஸோ ஆட்டோபிரிக் இருக்கு.
ம்.
வித் ஆட்டோபிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா வித் பிஎல்டிசி வித் எல்இடி லைட்டோட இருக்கு.
ஓகே.
அந்த தென் பார்த்தீங்கன்னா வீனஸ் இருக்கு, பஜாஜ் இருக்கு, ஓரியன்ட் இருக்கு.
ம் ம்.
ஃபேன் செக்மெண்ட்ல ஒரு 15 பிராண்டு வச்சிருப்போம் நம்ம.
பிராண்டு Super.
ஓகேங்களா? Full and full fan segment தான் அது.
எல்லாம் இந்த லைன் ஃபுல்லாக ஃபேன் தான்.
சீலிங் ஃபேன் ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்ட் தான். ஓகே, அந்த பிஎல்டிசி வந்து ரிமோட் கண்ட்ரோல் வருது, பேசிக் பெடஸ்டல், அந்த ஹை ஸ்பீடு.
ம் ம் ம். ஓகே.
அந்த தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்மன் ஃபேன் அப்படின்னா எல்லாமே இது வந்து ஹோல்சேல் இருக்கு, ரீட்டைல் இருக்கு.
ம் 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 ம். எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? ரெண்டுமே இருக்கு. பல்க் குவான்டிட்டி வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்க முடியும்.
ரைட் ரைட்
ஒரு 500 நம்பர் வேணும்னாலும் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா பல்க் குவான்டிட்டி ரெசார்ட் அந்த மாதிரிலாம் கேட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஹெவி வேணாலும் நம்மளால் கொடுக்க முடியும்.
கொடுக்கலாம். ஓகே.
சரிங்களா? இதுக்கு இல்லாமல் ஸோ அப்ளைன்சஸ்ல பார்த்தீங்கன்னா மிக்சி, குக்கர், அந்த induction stove, glass top, 3 burners, steel top, so எல்லாமே இதில் அவைலபிள் தான்.
ம் ம் ம்.
இதில் மிக்சிஸ் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்துட்டாலுமே ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ், பீரோ, காட்டு, ஸோ இதெல்லாம் 2200 அந்த ரேஞ்சிலே இருக்கு.
ஓகே. ஃபர்னிச்சரு சூப்பருங்க. பீரோ பீரோ ட்ரெஸ்ஸிங்கு 2000.
200 ரேஞ்சிலே உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிராண்டடாக நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
Okay okay ஓகே.
பீரோ எடுத்துட்டீங்கன்னா 7999ல கொடுக்குறேன்.
ம். என்னங்க சொல்றீங்க?
6 அடி பீரோ 7999 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஆ, 7999.
11,000 ரூபா விற்கிற மார்க்கெட்டில் விற்கிற ரேட்டு 7999 கொடுக்குறேன்.
ஆமாம், 11 12. ம் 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 ம்.
நம்ம தான் பட்ஜெட் தான், என்ன கலர் வேணாலும் தரேன்.
சூப்பருங்க. <laughs> ஓகே.
இதில் வந்து கிரே கலர் கொடுத்துருக்கோம், பர்பிள் இருக்கு, பிங்க் இருக்கு, ரெட் இருக்கு, ப்ளூ இருக்கு.
ரைட்.
ஓகேங்களா? கலர் என்ன கலர் வேணாலும் கொடுக்கலாம்.
இப்போ அப்ளையன்சஸ் மாதிரியே இதுவாயிடுச்சு.
கிரீன் இருக்கு. ஆமா, என்ன கலர் வேணுமோ கஸ்டமர் கஸ்டமைஸ் தான். என்ன மேரேஜ் புக் பண்றாங்க அப்படின்னா அந்த டைமிங்ல ஒரு 1 week to 10 days தான் மேக்ஸிமம்.
ம் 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 ம்.
1 வீக்ல என்ன கலர் வேணாலும் போட்டு கொடுக்க முடியும். ஓகேங்களா? இது கூட இல்லாம இந்த புல்லட் லாக் ஃபேமஸ் அந்த பீரோல, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், காட்டு, காட்டுல வந்து பாத்தீங்கன்னா பெட் வித் காட்டு பில்லோ எல்லாமே செட்டாவே ஜஸ்ட் 2-3 பீஸ் இங்க இருக்கும்.
இதில் ஓகே. காட்டு. ம்.
ஃபுல் செட்டாவே வந்து பாத்தீங்கன்னா bed with pillow with cot, bedsheet cover, bedsheet pillow cover எல்லாமே 19,990, 19,990 கொடுக்குறோம்.
okay. பரவாயில்லையே. காட்டு என்ன
குவாலிட்டி Queen size.
Queen size. Okay okay.
King size போனா எக்ஸ்ட்ரா 4500 ரூபாய், அவ்வளவுதான்.
ம் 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 எல்லாமே வந்துடுது, எங்கேயும் போய் தொலைவு எடுக்கணும்னு அவசியமே இல்லை.
சரிங்களா? ஆமா ஆமா, ஒரு சில்வர் பாத்திரத்தை தவிர மற்ற எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்கு.
சூப்பரு.
சரிங்களா? அதே மாதிரி புல்லட் லாக் பேரோல அந்த ரொம்ப ஃபெமிலியரான மாடல்.
ரைட். ஆ, பீரோல புல்லட் லாக்.
ஆமா, சரிங்களா? எல்லாமே கஸ்டமைஸ் தான். கலர் என்ன கலர் வேணா நம்ம கொடுக்கலாம்.
ம் ம் ம்
அதே மாதிரி இங்க ஒரு லாக்கர், சேஃப்டி லாக்கர் இருக்கும். ஸோ எல்லாமே ஆமா ஹெவி டியூட்டில.
புல்லட் லாக் பாத்தீங்களா?
இது இல்லாம
பாத்தீங்களா புல்லட் லாக்கு? இதுதான் புல்லட் லாக்.
சரிங்களா, இது இல்லாம எனக்கு லைட்டா டச் அப் ஆயிடுச்சு, போகும்போது கொண்டு போது லைட்டா டச் அப் ஆயிடுச்சு, அந்த பெயிண்ட் கூட உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஓ, அது பெயிண்ட் டப்பாவோட வந்துடுது.
ஓகேங்களா?
டச் பண்ணிக்க வேண்டியதான்.
லைட்டா டச் பண்ணிக்க வேண்டியதான் நம்ம. இது ஏற்ற மாதிரி சின்ன லைட்டா ஏற்ற மாதிரி லைட்டா கோட் ஆகலாம், ஆனாலுமே உடனே நம்ம பண்ணிக்க முடியும்.
ரைட்டு. ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
சின்ன ஒரு கிளாத் வச்சு பண்ணிக்கலாம்.
ரைட்டு. என்னங்க பீரோவும் கொடுத்து பெயிண்ட் டப்பாவும் கொடுத்துருக்கீங்க.
ஓகேங்களா? ஸோ 5 அடி பீரோவும் இருக்கு.
ஓகே,
ஜஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6990 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சூப்பர். 5.5 அடி ஆஃபீஸ் யூஸ்க்கு அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு.
5 அடி. ஆமாம், ஓகேங்களா? வீடியோஸ்க்கே பண்ணாங்க சார். எனக்கு சின்ன வீடாக இருக்கும், மேலே போகிறது கூட கஷ்டமாக இருக்கும்.
ஓகே,
அவங்களுக்கு இதெல்லாம் கரெக்டாக இருக்குது.
ரைட்டு,
இந்த பாருங்க, கம்ஃபர்டபுளாக ஃபுல் ஸ்டோரேஜோட.
சூப்பர். 5.5 அடிக்கு. ஓகே, இவ்வளோதான் விஷயம்.
இல்லை இது கூட ஆமாம்
அதாவது A to Z நீங்கள் உள்ள வந்தீங்கன்னா எங்கேயும் போய் அலையணும்னு அவசியமே கிடையாது. ஃபர்னிச்சர் கார்டு சரி, fridge, வாஷிங் மிஷின், AC. இப்போல்லாம் AC ஃபேன்லாம் நல்லா ஓடும். அதாவது best price ரேஞ்ச் கொடுக்குறது இவங்களை தவிர வேறு எதுவும் தெரியல எனக்கு. தெரியல, எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன்.
பிராண்டடா பிராண்டடு யூஸ்டோ ஏஜிங் ஸ்டாக்கோ கிடையாது.
இதில் பிராண்டட்னு ஒரு விஷயம் இருக்கு.
2 வருஷத்துக்கு முன்னாடி அது அந்த ரேட்டு தான் இருந்திருக்கும்.
ஆமாம்,
அது இப்போ கொடுக்குற விஷயம் கிடையாது. இப்போ உள்ள கரண்ட் மாடல் என்னவோ அதை கொடுத்து ரேட்டு பட்ஜெட்டில் கொடுத்து ஆன் டைம் டெலிவரி கொடுத்துருவோம். பல்க் ஏசிஸு நிறைய பண்ணிட்டு இருக்கோம். பல்க் ஏசிஸ் உங்களுக்கு ரிசார்ட்டாக இருக்கட்டும், ஒரு லாட்ஜாக இருக்கட்டும், இல்லை கமர்ஷியல் பர்பஸ்க்கு உங்களுக்கு ஹோட்டல்ஸ் இல்லை மால் எது வேணாலும் சரி, டேரெக்டாக வாங்க, விசிட் பண்ணுங்க.
கான்டாக்ட் பண்ணுங்க.
டேரெக்டாக வரும்போது உங்களுக்கு நிறைய ஒரு என்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் தெரிய வரும் உங்களுக்கு.
ம் ம்
ஸோ ரேட்டுமே பெஸ்ட்டாக வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ நேரில் வரும்போது எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியும். மறந்துடாம கடையை விசிட் பண்ணுங்க. சார் சப்போர்ட் மூலியமா லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணியிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்து அதே ரெஸ்பான்ஸ் இங்கே கிடைக்குங்கிறது நம்பிக்கையோட பண்றேன்.
ஆமாம், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வந்து எங்களுக்கு சர்வீஸ் தான் முக்கியம். எங்களுக்கு யார் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களோ அதுதான் எங்களுக்கு பிடிக்கும் இல்லையா?
கண்டிப்பா
எல்லாத்துக்கும் பிடிக்கிறது தான். ஆனால் இங்கே பொறுத்தளவுக்கு பெஸ்ட்டான ஒரு ரெஸ்பான்ஸ் என்னை பொறுத்தளவுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ப்ரைஸ் ஆகட்டும் சரி, இப்போ இன்னொரு 1000 ரூபா குறைச்சிங்கன்னாலுமே அது இது மனசு கோணாமல் டக்குன்னு பண்ணி கொடுப்பாரு.
கண்டிப்பா. ஏன்னா இதுக்கு ஏன்னா என்ன விஷயம்னா, நம்ம சார் ஸ்டார்டிங்ல எப்படி வந்து பார்த்துருப்பாங்கன்னு தெரியும்.
இதுதான் விஷயம்.
இப்ப ஷாப் 1க்கு 2 ஆகி அந்த ஷாப்போட இது எல்லாமே இப்ப பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
இதோட க்ரோத் என்னன்னா நான் கொடுக்குற பேக்கப் சர்வீஸ் தான்.
இதுதான் விஷயம்.
ஓகேங்களா?
கான்டாக்ட் பண்ணிக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓகே.
இன்னும் வெயில் இன்னும் கொஞ்சம் நாள் தள்ளி எடுத்துக்கலாம்னா ப்ரைஸ் அதிகமாயிரும். இது என்னுடைய சஜஷன்.
மினிமம் 3000 ரூபாயில இருந்து ஒரு 4000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிடும் சார்.
இன்க்ரீஸ் 3000 4000ங்க.
ஆமா, மினிமம் தான் சொல்றேன். சரி, அதெல்லாம் 3000 4000 தான் நான் சொல்றேன் நினைப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அப்படி சொல்லலாம். இல்ல 3000 4000 ஏறது கூட சொல்லலாம். சரிங்களா?
இதான் விஷயம்.
ஆமா.
கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திக்கிறேன். Bye bye friends.